மகரம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தா முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, மகர ராசி நேயர்களுக்கு 2024 முதல் 2025க்கு உண்டான குரு பயிற்சி பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி எப்போ நம்மளுக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ 12 ராசிக்கு அப்படி தான் சொல்லி ஆகணும், ஒரு ராசிக்கு அப்படி தான் இதே மாதிரி சொல்லி ஆகணும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிக்குதுன்னா சித்திரை 18ஆம் தேதி, அது ஆங்கில தேதியானது பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் தேதி 5வது மாதம் 2024. ஓகேங்களா? அன்று புதன்கிழமை அன்று மதியம் 1 மணி அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசிலேருந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? அப்போ ரிஷபராசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, மகர ராசியான உங்களுக்கு என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அவர் பயணிக்கக்கூடிய இந்த நட்சத்திர சாரமும் இதுக்கு பயணிக்கக்கூடிய இந்த நட்சத்திர சாரமும் ஏதாவது அதாவது நட்பா பகையா இது போல தான் பலன் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சார பலன் தான். ஓகேங்களா? Right, okay. சரி தான் நான் அந்த முன்னுரை நான் சொல்கிறேன். இது வரைக்கும் இதே முந்நூறு தான், முந்நூறே எடுத்துக்கோங்க. ஓகே, ரைட்டுங்களா? சரி, ரைட்டு. அப்போ வந்து ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரத்தில் போகிறாரு, கீர்த்திக்கு 2ஆம் மாதத்தில் போகிறார். இப்போ அப்போ பயிற்சி அங்கே தான் ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி 24 பார்த்தீங்கன்னா மறுபடியும் வக்கரமாவார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ மிருகசீசம் 2 3 6 10 பார்த்தீங்கன்னா 2 ரோகிணி 4 3 இப்படி வந்து ஆரம்பித்து முடிப்பார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிருத்திகை 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். ரோகிணி 1 2 1 2 3 4 பாதம் இருக்கும். மிருகசீசம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திர சாரத்துக்கும் மகர ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ இன்னும் நம்ம மகர ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க, உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த பாதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதங்கள் அப்படியே சின்ன ஒரு கஸ்டமர் அதான் ஆமாங்களா. சரி, இந்த பாதங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்னமாக வருது அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பாக உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய சம்பத்ததாரியாக வருதா, சேமதாரியாக வருதா, சாதகதாரியாக, மைத்திரதாரி, பரம மைத்திரியாக வருதா, ஓகேங்களா, உபசய ஸ்தானத்தில் வருதா, ஓகேங்களா, இந்த மாதிரி பார்த்தா யோகி சாரத்தில் வருதா, இந்த மாதிரி நல்ல அமைப்பில் வந்துன்னா நான் ஓரளவுக்கு பலனை வந்து பார்த்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அதே அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பணப்பக நட்சத்திர சாரத்திலையோ, இல்லை ஒரு முடக்கு நட்சத்திரத்துலேயோ, இல்லை அவயோகி நட்சத்திரத்துலேயோ, இல்லை 3 6 8 12 அதிபதி சாரத்துலேயோ, இல்லை உங்கள் ஜனக சாரத்தில் அஸ்தகதானம் பெற்ற அதிபதியோட சாரத்துலேயோ இப்படி கோச்சாரத்தில் அப்படி போனாருனாக்கா எப்படி நம்ம நட்பலன் கிடைக்கும்? ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு பலன் வந்து 10ல் குரு, 11 குரு, 9 குருன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு அந்த மாதிரி நடக்கலன்னு வேண்டி பேர் வருத்தப்படுறதெல்லாம் இப்படி தாங்க. அப்போ ஜனகால ஜாதகத்தை கொண்டு கணிச்சு நம்மளோட கோச்சாரத்தில் செய்யக்கூடிய அந்த கிரகத்துக்கும் நம்மளோட ஜனனகால உள்ள நம்ம ஜென்மராசி நட்சத்திரத்தை பொருத்தமாக இருக்குதான்னு பார்த்து தான் இதை நம்ம தீர்மானம் பண்ண முடியுங்க. அதுக்கு தான் சொல்கிறோம், எதுவுமே இது வந்து பொது பலன் தான், கோச்சார பலன் தான், இது வந்து ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி வாங்க பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர ராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து என்னென்ன பாயிண்ட்டை பொறுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியை பார்த்தீங்கன்னாக்கா தனது ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பார்வையும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பு தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன அர்த்தங்க, மகர ராசிக்காருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம், எடுத்தவொடனே சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்தையும் தனது 9க்கு 9 வந்து ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் பார்வை பார்க்குறாரு. அதாவது உங்க ராசியை 9ஆம் பார்வை பார்க்குறாரு. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது முதல் 5ஆம் பார்வை உங்கள் ஒன்பதாம் பாவத்துக்கும், ஓகேங்களா, முதல் 5ஆம் பார்வையை உங்கள் 9ஆம் பாவத்துக்கும், ஓகேங்களா, அதை 11ஆம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா தனது 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு 11ஆம் இடத்த. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா தனது உங்களோட ராசியை பார்த்தீங்கன்னா தனது 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. ஓகேங்களா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லாபங்கள் நல்லா இருக்குது, பாக்கிங் நல்லா இருக்குது, உங்கள் ராசி நல்லா இருக்குது. மொத்தத்தில் மகர ராசிக்கு சிறப்பாக இருக்குதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் ராசியை வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையை பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இடம் பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாங்க அந்த பிரச்சனைகள் தீரும். ஓகேங்களா? இப்போ நாம் வந்து ஒரு அரசியல் தொடர்பில் இருக்கிறோம், ஒரு அதாவது விளையாட்டு தொடர்பில் இருக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஒரு அதாவது ஜோதிடம், ஒரு மாந்திரிகம், இந்த மாதிரி துறையில் நாங்கள் இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்லாவே இருக்குங்க. ஓகேங்களா? இதில் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா வெற்றி காணுவீங்க. ஓகேங்களா? அப்போ முதல் குழந்தை மூலியமாக நீ வெற்றி காணுவீங்க. முதல் குழந்தைங்க மூலியம் வெற்றி காணுவீங்க. முதல் குழந்தைங்க நல்ல யோகா இருக்குங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சிறப்பை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 2க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 2க்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2க்கு 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா அப்போ நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனத்து மூலியமாக வருமானத்தை பெறுறது, தாயார் மூலியமாக வருமானத்தை பெறுறது. நம்ம அதாவது பார்த்தா இப்போ ஒரு பெரிய படிப்பு டிகிரி படிச்சிருக்கிறாங்க. அவங்க படித்த படிப்புக்கு அதுக்கு உண்டான வேலை கிடைக்கிற அது ஊதியம் நம்மளுக்கு நல்லா லாபமாக இருக்கும், சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது ஆளாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மன சந்தோஷமும், அதாவது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாகனத்தில் பயணிக்கிறதும், புதுசாக வாகனம் வாங்குறதும், வீடு மாற்றுறதும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்புறம் 3க்கு பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை இருக்கிறாரு? 3க்கு 3 இருக்கார். ஓகேங்களா? அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதப்பட்டு கொஞ்சம் வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் தாமதப்பட்டு தான் ஜெயிப்பாங்களே தவிர எடுத்துன்னு ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? நம்மளுக்கு எல்லாம் இதெல்லாம் பாயிண்ட் நல்லா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறு பையனை கொஞ்சம் தடைப்பட்டு போகும், முயற்சி கொஞ்சம் தடைப்பட்டு வெற்றி ஆகும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்போ நான் 4க்கு எத்தனை இருக்கார்? 4க்கு 2 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 4க்கு 2 இருக்கார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீடு வாசல் வண்டி வாகனத்து மூலியமாக தாயார் மூலியமாக கண்டிப்பாக நம்மளுக்கு வருமானம் இருக்குதுன்னு கேட்டால் பொருளாதாரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அதை நமக்கு கேரண்டி சொல்லிடலாம். அப்போ முதல்ல சொன்ன மாதிரி படிக்கிற படிப்பு, உயர்கல்வி, அதாவது ஒரு கல்லூரி படிச்சிருக்கிற டிகிரி வாங்கியிருக்குன்னா அதுக்கு டிகிரி மூலியம் படிப்பு வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான். ஓகேங்களா? அதே தான் வாசிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி அது மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு கால்நடை மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வருமானங்கள் இதெல்லாம் நம்ம நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ மனசுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுகபோகமான நிறைவு மனசில் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 5லேயே குரு இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 5லேயே குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் எத்தனை கோடி வராரு இந்த ராசிக்கு? ஓகேங்களா? முன்ன அதை சொல்ல கொஞ்சம் விட்டுட்டுன்னு நினைக்கிறேன். Right, okay. அப்போ வந்து இந்த மகர ராசிக்கு வந்து எத்தனை கூடியவர்? இப்போ 3 கூடியவர், 12 கூடியவர். ஓகேங்களா? அப்போ அந்த 3 கூடிய 12 கூடியவர் வந்து 5ல் அமர்ந்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அப்போ முதல்ல சொன்னோம், குழந்தைகளுக்கு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாயிண்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம குழந்தைங்க வெளியூர் படிக்கிறாங்க, பிஹெச்டி உயர்கல்விக்கு நம்ம வெளியூர் அனுப்பியிருக்கிறோம்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பூர்வீகத்தை விட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வந்து தான் ஜெயிக்கணும், உள்ளுக்குள்ளே வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ பூர்வீகத்தை விட்டு இடம் விட்டு இடம் மாதிரி தான் நம்ம ஜெயிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தன்மை கொடுத்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி நீங்கள் அரசியல் தொடர்பு எல்லாமே விளையாடுறது எல்லாமே நீ பார்த்தீங்கன்னாலும் அதில் நீந்திக்கிட்டு அடுத்த வெளியே வந்துட்டு அப்படி உள்ளே போனீங்கன்னா அது ஒரு வெற்றி கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தன்மையை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ 6க்கு வந்து அப்போ 6ஆம் பாதம் எத்தனை பாதம் இருக்குது? 6க்கு 2ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 6க்கு அவர் 2ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அப்போ வந்து 5க்கு ரெண்டாம் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு குலதெய்வத்து மூலியமாக, குலதெய்வத்தை வணங்குறது மூலியமாக நம்ம குடும்பத்துக்கு ஒரு வருவாய் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றுவோம், நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லா இருக்கும், நம்ம பூர்வீ புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் உள்ள ஒரு பிரச்சனைகள், குலதெய்வ ஒரு வழிபாட்டில் ஒரு குறைபாடுகள் இருந்தால் கூட இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக பிரச்சனை தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ஒரு சிறப்பான வழி விடும். ஓகேங்களா? 5க்கு 2ஆம் இடம் 6ஆம் இடம் வரதுனால 6க்கு அது 12ஆம் இடம் இல்லைங்களா? அப்போ அது 5க்கு 2ஆம் இடம். அப்போ 6க்கு 12ஆம் இடம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது வேலையாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலையை, அதாவது ஒரு அடிமை வேலைக்கு போகிறோம்னாக்கா நம்ம வெளியூர் தொடர்பு கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஆட்கள் வேணும்னாக்கா வெளியூர்லேருந்து நம்ம ஆட்கள் வருவாங்க.
வேலைக்கு அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து கொடுத்தல் வாங்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். அப்போ தாய் மாமன் வளர்ப்பு தாய் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம், அதாவது நம்மளால அவங்களுக்கு யூஸு, அவங்களாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக யூஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் விரயம் தான், செலவு தான், பயணம் தான். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம உறவுலாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக உஷாராக இருந்துக்குங்க. அப்போ 7க்கு பார்த்தீங்கன்னா 11 இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 7க்கு 11 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து 7க்கு அவர் 11ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அப்போ வந்து இந்த இடத்துல என்ன கொடுக்குங்க, விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி திருமணத்தை கொடுக்கும். அப்போ காதல் திருமணத்தை இந்த இடத்துல கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ காதல் திருமணத்தை கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அது மாதிரி லாபம் பெறக்கூடிய ஆழமாக கொடுக்கும். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க உண்டான யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ கூட்டாக தொழில் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ், இதெல்லாமே நீங்கள் சிறப்பாக பண்ணலாம். விருப்பத்துக்கு ஏற்ற திருமணம் நம்ம பண்ணலாம். அப்போ 8க்கு அவர் 4, 8க்கு 10 இருக்கார். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் எதுவுமே பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமா ஊர் விட்டு ஊர் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ கோர்ட்டு விஷயம், ஆயுள் காப்பீடு விஷயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்போ உள்ளூருக்குள்ளே நம்ம உள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கேஸ் நடக்குதுனாக்கா அந்த கேஸை நம்ம கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த டைமில் வந்து ஆயில் பணம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பாதிப்பு இல்லைங்க, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து 9க்கு அவர் 9ல் இருக்கார். அப்போ 5ஆம் பாரு 9ஆம் இடத்தை பார்க்குறார். இது பெரும் பாக்கியம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு இல்லல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருந்தாலும் காணாத போயிடும், பெருசு இல்லல்களும் கிடையாது. சின்ன சின்ன ஒரு பாயிண்ட் அப்லாம் இருக்குதுனாக்கா இது பெரும் பாக்கியம் நம்ம அமையும். அப்போ என்ன ஒரு பாக்கியம் அமையும்? அப்போ ஒரு அறக்கட்டளை ஒரு தர்ம கர்த்தா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு தர்ம காரியம் பண்ணக்கூடிய அமைப்பு, அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புனித யாத்திரை, அப்போ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இதெல்லாம் நம்ம போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும், அமைப்பு கிடைக்கும். அப்போ தந்தையரோட சேர்ந்து நம்ம வந்து ஒரு நெருக்கமான ஒரு பயணம், நெருக்கமான ஒரு உறவு, ஒரு சந்தோஷம் உறவுகளாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். பெரும் பாக்கியம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணணுமோ தெரியல, இந்த ஜென்மத்தில் நான் பெற்ற பாக்கியமோட அப்பா என்ன புண்ணியம் பண்ணணும், இந்த இந்த இதெல்லாம் நடக்குது கிடைக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஆண்டில் கிடைக்குமான்னு கேட்டாக்கா நம்ம கிடைக்குன்னு சொல்லலாம். அப்போ வந்து என்னங்க, படிக்கிறவங்களுக்காக இருந்தாக்கா PhD படிப்பு சிறப்பாக தூக்கி விட்டுரும். ஓகேங்களா? அந்த வெளியூரில் போய் தங்குறவங்களுக்கு, வெளிநாட்டில் போய் தங்குறவங்களுக்கு, வெளிநாட்டில் போய் தங்கி இருக்கணும்னு நினைக்கிற ஆசையில் இந்த டைமில் நிறைவேறும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திருமணம் பண்ணிட்டு அனிமூன் போகிறவங்களுக்கு அந்த காலம் நல்லா அருமையான ஆண்டு இது, மகராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து 10க்கு அவர் என்ன 8, அதை 10க்கு 8 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 10க்கு 8 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணுங்க, வெளியூரில் தொழில் பண்ணுறோம், மாவட்டத்து மாவட்டம் பண்ணுறவங்க பூரா நல்லா அருமையாக இருக்குங்க. அப்போ உள்ளூரில் பண்ணுறவங்க பூரா கொஞ்சம் மத்தியமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாக நம்ம சொல்கிறதால ஒன்றும் இல்லை. அது பேர் போல் பட்டப்படி படிக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வெளியூரில் தங்கி படிக்கிறவங்க, வெளி மாநிலம் தங்கி இப்போ வெளி மாநிலம், வெளியூர், வெளி மாவட்டத்தில் தங்கி படிக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மதிப்பெண், நல்ல மார்க் எடுத்து அதுக்கேற்ற வேலை, அதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு அணுகி நான் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? ரைட், ஓகே, சரிங்க, அவ்வளோதான். இது வேணாலும் மொதல் கரெக்டாக முடிச்சாச்சு. ஓகேங்களா? ரைட்டு. நான் சொன்னது உங்களுக்கு வந்து மகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக சிறப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ரைட்டு. நம்ம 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 இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம், குமாரபாளையம் மெயின் ரோட்டில் உள் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கடினூருங்கிற இடத்துல தான் நம்ம வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அதில் தான் அந்த ட்ரஸ்ட் மூலியமாக தான் நம்ம வீரசக்தி நாகம்மா கோயில், கராத்தே முனியப்பன், பெரியாண்டி சாமி ஆலயம்லாம் அதை நடத்திட்டு வரோம். தினம் கம்பல்சரி பார்த்தீங்கன்னாக்கா 12 to 3 அன்னதானம் போட்டுட்ருக்கிறோம். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியம் நான் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அடைகிறாங்க. யாருனாலும் வந்து சாப்பிடலாம், பிடிக்கலாம். அது பாரபட்சம்லாம் அன்லிமிட்டட் சாப்பாடு தான். நல்லா பொருளாக சிறப்பான அன்னதானம் நாங்கள் இப்போ எப்பயும் வணங்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு, பக்தர்களுக்கு வணங்குறோம், மக்களுக்கு வணங்குறோம். பாரபட்சம் இல்லை நம்மக்கிட்ட. சரி, அது போல் பார்த்தீங்கன்னாக்கா நாமளும் வந்து 6 டான் பிளாக் பெல்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கராத்தே எடுக்கிறோம், சிலம்பம் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த சேவையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே ஜோதிடம் பார்க்குறோம், ஆன்மீகம் பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாம் சேவையில் தான் நம்ம வாழ்க்கை நம்ம நல்ல லெவலில் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? உங்களோட சந்தேகம் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஜாதகம் நம்ம ஆன்லைனில் அனுப்பி நீங்கள் பார்க்கலாம், பிரியப்பட்டால் பார்க்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி எந்த ஒரு சந்தேகம் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. சிலர் நேர்லேயும் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஆன்லைனில் பார்க்குறவங்க, கண்டினியூவாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட எப்பயுமே ஃபோன் பண்ணி ஒரு காரணத்துக்கு கேட்குறாங்க. சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பிரபஞ்சம் வழி விட்டுச்சுன்னா சும்மா சிறப்பான அள்ளி அள்ளி கொட்டிடுவேன். இல்லை இன்னும் அடுத்த நாள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ரைட், ஓகே. அதே மாதிரி நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு சித்தர் நம்ம கிருஷ்ணசாமி இருக்காருங்க. அவர் கரம் பார்ப்பார். அவர் லீடர்ஷிப் அவர் தான். அவர் சிறப்பான கரம் பார்ப்பார். அருள் வாக்குங்க. அதை கரம்னா என்னங்க, கல்லில் பார்ப்பாங்க. அதெல்லாம் சோழி பிரசன்னம். அந்த சோழின்னா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, வெள்ளையாக இருக்கும். அந்த அது அது மூலியமாக பார்க்கக்கூடிய ஒரு பிரசன்னம் தான் வாக்கு பிரசன்னம் தான். அது சிறப்பாக இருக்குங்க. அது இருப்பிட இருக்கிற இடத்துல நீங்கள் அனைத்தையும் கேட்டு நீங்கள் அது மூலம் பல பேர் அதில் வந்து அச்சீவ்மெண்ட் ஆகி பல பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இது ஜோதிட தெய்வ வாக்கு, அது வந்து அருள் வாக்கு. ஓகேங்களா? ரெண்டும் ஒரே சேம் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது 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 வேறு வேறு லெவல், இது ஒரு வேறு லெவல், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. சரி, நம்ம சேனலுக்கு வந்து உங்கள் என்னோடய பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வந்து பெல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, இது மகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சி பலன் நல்லா சிறப்பாகவே இருக்கும். சரி, சிறப்படைய வாழ்க வளமுடன் பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் மகராசி நேயர்களே.